வணக்கம், நான் சக்தி கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். நம்ம நிறுவனம் வந்து வண்ணாரப்பேட்டையிலேருந்து தச்சநல்லூர் வரக்கூடிய பைபாஸ், உடையார்பட்டி பைபாஸ் ரோட்டில் மெயின் ரோட்டில் என்னுடைய நிறுவனம் இருக்குது. நான் அந்த வீடியோவில் வந்து நிறைய கார்கள் போட்டிருக்கேன். சக்தி கார்ஸை பொறுத்தவரை எல்லா கார்களும் நான் போட்டிருக்கேன். என்னுடைய ஆஃபீஸில் வந்து தெளிவான வண்டிகள் இருக்கும். சிங்கிள் ஓனர் மேக்ஸிமம் இருக்கும், அல்லது 2 ஓனர் வண்டிகள் இருக்கும். கம்பெனி மெயின்டெனன்ஸ் வண்டியால் இருக்கும். எங்கள்கிட்ட வந்து அடிப்பட்ட வண்டி இந்த மாதிரி வண்டிகள் நாங்கள் எடுக்க மாட்டோம். நல்ல தெளிவான வண்டிகள் இருக்கும். இந்த வீடியோவில் நிறைய வண்டிகள் நான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துட்டு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இது மாருதி சுசுகி ஆல்டோ K10 வண்டி, 2010 மாடல், சிங்கிள் ஓனர், திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். 86,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸு, 4 டயரும் புது டயர் இருக்குது. பாடி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. வண்டி வந்து உள்ள இன்டீரியர் வந்து நல்ல குட் கண்டிஷனாக இருக்குது. வண்டியை பாருங்கள்.
இது பெட்ரோல்னால் எவ்வளோண்ணே மைலேஜ் கிடைக்கும்?
பெட்ரோல் வந்து இது உங்களுக்கு லிட்டருக்கு வந்து 18 கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டி ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் வண்டி. இது வந்து 1000 cc வண்டி. பாடி வந்து ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி மெயின்டெனன்ஸு, ஒரு நபர் மட்டுமே ஓட்டின வண்டி இது. இன்டீரியரில் வந்து ஏசி, பவர் ஸ்டேரிங் வரும். பவர் விண்டோ இந்த வண்டியில் வராது. மற்றபடி லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இன்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி.
தெளிவாக வச்சுருக்குறாங்க வண்டி அப்படியே.
ஆமாம், ரொம்ப கண்டிஷனாக இருக்குது. ரொம்ப லோ மெயின்டெனன்ஸு, லோ மைலேஜ் வண்டி தான் இது. இது ஆல்டோ K10 2010 model, 72 number, ஒரே ஓனரு, 86,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Company service record. இந்த வண்டிக்கு வந்து நாங்கள் 2,50,000 ரூபா கேட்குறோம். உங்களுக்கு லோன் தேவைப்படுச்சுன்னா ஒரு 1.75 லட்ச ரூபா அந்த வண்டிக்கு லோன் நம்ம பண்ணி கொடுக்கலாம். மாருதி ஸ்விஃப்ட் டீசல் வேரியண்ட்டு, 2016 model, second owner, kilometre 1,16,000 kilometre ஓடி இருக்குது. வண்டி நல்லா மெயின்டெனன்ஸாக இருக்குது. வண்டியை சுற்றி பாரு.
ஃபேன்சி நம்பராக இருக்குது.
வண்டி 4 டயரும் ஒரு 80% இருக்குது. பாடி வந்து நல்ல தெளிவாக இருக்குது. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. சீட் கவர், மேட் எல்லாமே நல்லா இருக்குது. இன்டீரியர் நல்ல லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இதில் AC, power steering, power window, central lock வந்துடும். கம்பெனி சிஸ்டம் வந்துடும். பவர் மிரர் வந்துடும்.
2016 Swift VDI optional வண்டி. இந்த வண்டிக்கு நாங்கள் வந்து விலை வந்து ஒரு 5,80,000 ரூபா கோட் பண்ணுறோம். லோன் தேவைப்படுச்சுன்னா ஒரு 4 லட்ச ரூபா லோன் வாங்கிக்கலாம்.
சரி, 5,80,000 சொல்லுதீங்க. நேரில் வந்து எதாவது கம்மி பண்ணுவீங்களா?
அது நெகோசியேஷன் பண்ணிக்கிடலாம், கண்டிப்பாக பண்ணிக்கிடலாம்.
பண்ணிக்கிடலாம். சரி, ரைட்.
இது Maruti Alto 2010 model, single owner, LXI variant, AC power steering மட்டும் இந்த வண்டியில் வரும். வண்டியில் பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்ட்டு, வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, அடிபடாத வண்டி. 4 டயரும் ஒரு 80% இருக்குது. இன்டீரியர்லாம் ஒரிஜினல் சீட்டு நல்லா எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்குது.
AC working.
நம்ம ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இது மாருதி அல்டோ 2010 மாடல், சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு வந்து 2.25 லட்ச ரூபா நாங்கள் கேட்குறோம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் தேவைப்படுச்சுன்னா ஒரு 1 லட்ச ரூபா ஃபைனான்ஸ் கிடைக்கும் இந்த வண்டிக்கு. இது டாட்டா போல்டு டீசல் வேரியண்ட்டு 2016 model, second owner, XE type. வண்டியை பாருங்கள்.
இப்போ 72னா திருநெல்வேலி தான் அது.
நம்ம திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன் தான். 4 டயருமே உங்களுக்கு புது டயர் தான் போட்டிருக்காங்க. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் வண்டி தான் இது. இந்த வண்டியில் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர் எல்லாமே, சீட் கவர் மேட்டு எல்லாமே நல்லா போட்டிருக்காங்க. டாட்டா போல்டு வண்டி இது 2016 செகண்ட் ஓனரு, 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து 3.75 லட்ச ரூபா கேட்குறோம் நாங்கள். ஃபைனான்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஒரு 3 லட்ச ரூபா தாராளமாக அந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். இது மாருதி வேகனார் VXI variant 2016 single owner, kilometre 60,000 ஓடி இருக்குது. வண்டியை பாருங்கள்.
2016 single owner.
Single owner VXI variant. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் வண்டி தான். இன்டீரியரில் நல்ல seat cover, leather seat cover எல்லாமே போட்டிருக்காங்க. இன்டீரியர் வந்து நல்லா தெளிவாக இருக்குது. சீட் கவர் மேட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. AC, power steering, power window, power mirror வந்துடும். அப்புறம் சென்ட்ரல் லாக் வந்துடும். கம்பெனி சிஸ்டம் வந்துடும். உள்ள மேட்டு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியர் இது மாருதி வேகனார் VXA variant, 2016 model, single owner, kilometre 60,000 ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் விலை வந்து 4,20,000 ரூபா கேட்குறோம். ஃபைனான்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 3.5 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துடலாம். இது மாருதி ஆல்டோ 800, 2019 மாடல், சிங்கிள் ஓனரு, கிலோமீட்டர் வந்து 60,000 ஓடி இருக்குது. வண்டியை பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. வண்டி எதுவும் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. வண்டியில் ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. 4 டயரும் உங்களுக்கு வந்து ஒரு 80% இருக்குது. இதில் ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும் இந்த வண்டியில். மாருதி ஆல்டோ 800, 2019 மாடல், சிங்கிள் ஓனரு, kilometre 60,000 ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் 3.75 லட்ச ரூபா கேட்குறோம். ஃபைனான்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 2,50,000 ரூபா நம்ம ஃபைனான்ஸ் வாங்கி கொடுக்கலாம் அந்த வண்டிக்கு. வணக்கம், சக்தி கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். தரமான வண்டிகளாக வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த விதமான லோன் ஆப்ஷனும் நான் ஏற்பாடு பண்ணி தரேன். என்னுடைய இந்த வீடியோவில் வந்து என்னுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த வண்டியினுடைய அனைத்து டீட்டெயில்ஸும் நான் இதில் பண்ணியிருக்கேன். மேலும் உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட் இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பர்லேருந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டிகள் அனைத்துமே தரமான வண்டிகளாக இருக்குது. நம்பி வாங்க, நல்ல வண்டிகளாக உங்களுக்கு தரோம். நன்றி, வணக்கம்.